தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். ஒரு சிலர் வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்களாம்மா, வாசப்படியில் உட்கார வேண்டாம், அப்புறம் கடன்காரனாகி போடுவ அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வாசப்படியில் உட்காரக்கூடாதுன்னு எதை வச்சு சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைவாசல் கதவு குலதெய்வம் வாசல் வாசல் வழியாக தான் வீட்டுக்குள்ளே வருங்க. அதனால் வாசப்படியில் ஆட்டமாக உட்காந்துட்டு இருந்தேன்னா அப்புறம் குலதெய்வம் எப்படி வீட்டுக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்கிறதுக்கோசரம் சொல்லப்பட்ட விஷயங்க. ஒரு வீட்டின் வாசலில் அஷ்டம் லட்சுமியும் வாசம் பண்ணுவாளுங்களாம்மா, குலதெய்வம் குடியிருப்பதாகவும் அந்த வாசப்படியில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சாஸ்திரங்களும் கூறப்படுதுங்க. ஆனால் நம் முன்னோர்கள் வீட்டின் கதவை சத்தமில்லாமல் திறக்க வேண்டும், மூட வேண்டும் என்று கூறுவதும் அதனால தான் சொல்லுவாங்க. அடிக்கடி சத்தம் போ கதவு வந்து என்ன விடு, சத்தம் போடாமல் கதவு ஏன் கதவு பக்கத்தில் உட்காராமல், கதவு சாயாமல், கடியை ஆட்டாமல், தாழ்பாலை ஆட்டாமல் இருக்கணும், இல்லை சண்டை வரும் அடிக்கடி வீட்டில் அப்படின்லாம் சொல்லுவாங்களாம்மா. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு அதுக்குண்டான வழிமுறைகளை சொல்கிறதாங்க அந்த மாதிரி சொல்லிப்பாங்க. வீட்டின் தலைவாசல் இருபுறங்களிலும் விளக்கேற்றி வைப்பது பண்டைய கால வழக்கமாக இருக்குங்க. எல்லாருக்கும் தெரிந்திருந்தாலுமே வீட்டில் குடியிருப்பவர்கள் வீட்டிற்குள் நுழையும் முன்பு குடும்ப தேவதைகளை வணங்கி செல்வதற்கு உயரம் குறைவாக வந்து முந்தைய காலத்தில் வச்சுருப்பாங்க. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இப்படி குனிஞ்சு போவாங்க. அப்போ அந்த குலதெய்வத்துக்கு நமஸ்காரம் பண்ணி போட்டு போகிறதாக ஐதீகமாக சொல்லுவாங்க. கோயில்களில் வாசப்படியை மிதிக்காமல் தாண்டி எப்படி உள்ளே செல்கிறோமோ அதே போல் தான் வீட்டு வாசப்படி மிதிக்காமல் உள்ளே போகணுங்க. நம் வீட்டு நிலை வாசப்படிகளுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு வைக்கணுங்க. சனிக்கிழமை நாட்களில் வீட்டு வாசப்படியை கழுவி போட்டுங்க, மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோணுங்க. அது வைக்க தோஷ பாதிப்புகள் இருக்கும், கெட்ட சத்துக்கள் வீட்டுக்குள்ளே வராது இருக்குங்களாம்மா. இந்த தேவதைகளுக்கு உண்டான சக்தி வீரியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நிலைவாசல் படியை மிதித்து கொண்டே உள்ளே செல்லக்கூடாதுங்க. அதே போல் ஒருபோதும் வாசப்படியில் அமரக்கூடாதுங்க. வீட்டின் தலைவாசல் அமர்ந்து உட்காந்து சாப்பிடக்கூடாதுங்க. அந்த தலை வச்சும் படுக்கக்கூடாதுங்க. அதுவும் தரித்திர நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்களாம்மா. அதனால் தலை தலை வாருவது போன்ற விஷயங்களும் அந்த வீட்டு வாசப்படியில் உட்காந்து தலை வாருறது, பேன் பார்க்குறது, இந்த மாதிரி காரியங்களும் பண்ணக்கூடாதுங்க. அதுவும் அந்த வீட்டில் தரித்திர நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடிக்கடி இந்த பெரியவங்க அதை தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க, அதெல்லாம் ஜெய வேண்டாங்க, தரித்திரத்தை கொடுத்து போடும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமும் அதாங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.